Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Kanyakumari மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மிதமான மழை பெய்து வருவதால் கன்னியாகுமரி கடல் பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளிக்க போலீசார் தடுப்பு வேலிகள் அமைத்து தடை விதித்தனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம். பிரசாத், வணக்கம். அங்கு இருக்கக்கூடிய கள விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருவதோடு நேற்றும் இன்றும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் வெள்ள நீர்நிலைகள் அதிகமாக நீர்நிலைகளில் வெள்ளப்பெருக்கு அதிகமாக காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியிருக்கின்றது. இதற்கிடையே தினந்தோறும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவியும் கன்னியாகுமரி கடற்கரையிலும் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரிப்பதால் அலையின் சீற்றம் அதிகமாக இருப்பதாலும் தொடர்ந்து மழை காரணமாக அந்த பகுதியில் சகஜமான சூழல் இல்லாததாலும் அந்த பகுதியில் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளிக்க வேண்டாம் எனவும் காலை நனைக்க வேண்டாம் எனவும் எச்சரித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் காவல்துறையினரும் தீவிரமாக தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். அந்த பகுதியில் செல்வதற்கு சுற்றுலா பயணிகள் அனுமதி இல்லை, பார்ப்பதற்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.